நீங்க எல்லாரும் நான் சொன்ன மாதிரி பண்ணிக்கிட்டே இருங்க.
சரிங்க மாஸ்டர்.
வாங்க சிந்தாமணி, என்ன திடீர்னு?
நானும் யோகா கத்துக்கணும் மாஸ்டர்.
யோகாவா? நீங்களா?
டான்ஸ் கிளாஸ்ல இருந்து தான் என்ன நிறுத்திட்டீங்க. இப்பெல்லாம் நான் மீனா வம்புக்கே போறதில்ல மாஸ்டர். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். அவ தான் ஏன் தொழிலை கெடுத்துக்கிட்டு இருக்கிறா. சரி, அதை விடுங்க. நீங்க எனக்கு யோகா கத்துக் கொடுங்க மாஸ்டர்.
என் கூட சேர்ந்து நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து எனக்கு உதவி பண்ணிருக்கீங்க. பழச விடுங்க, நான் உங்களுக்கு யோகா கத்துத்தரேன். இன்னும் 3 மாசத்துல நீங்க எப்படி மாற போறீங்கன்னு பாருங்க.
நீங்க சொல்லிக் கொடுத்தா கண்டிப்பா மாற்றம் வரும் மாஸ்டர்.
பரவாயில்ல, நான் எந்த கிளாஸ் ஆரம்பிச்சாலும் நீங்க வந்து சேர்ந்துடுறீங்க.
நான் உனக்காக சேர வந்தேன்னு நினைச்சியா? அந்த மீனாவை உன்னை வச்சு அந்த வீட்டை விட்டு துரத்தணும். டான்ஸ் கிளாஸ் வந்தப்பதான் அது முடியல. இந்த யோகா கிளாஸ் முடியறதுக்குள்ள அவளை துரத்தி காட்டுறேன்.
என்ன எதுவும் பேசாம இருக்கீங்க? கிளாஸ் ஆரம்பிக்கலாமா?
ஆ, ஆரம்பிக்கலாம் மாஸ்டர். இந்தாங்க.
இந்த பார்வதி, உட்காருங்க.
ஆ, அப்படின்னா மாஸ்டர்?
மேட்டு இதோ இதான்.
ஐயையோ, எனக்கு தெரியாதுல்ல மாஸ்டர், நான் புதுசு. நாளைக்கு கண்டிப்பா வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி, இப்போ உட்காருங்க.
ஆ.
முதல்ல மூச்சை சமநிலைப்படுத்தணும்.
ம்.
இப்படியே ஆள்காட்டி விரல வச்சு இப்ப நாம அடுத்ததுக்கு போவோம். நாடி சோதனா. எல்லாரும் வலது பக்க கட்ட விரல வலது பக்க மூக்க மூடிக்கிட்டு இடது மூக்கால நல்லா மூச்சை இழுங்க. அதுக்கப்புறம் இடது பக்க நாசிய.
மீனா, என்ன இந்த நேரத்தில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறா? மீன் வேணாம், டயர்டில் தூங்கிருப்பா, தூங்கட்டும்.
எதுவும் சமைக்கல போல, என்னன்னு தெரியலையே. சரி, ரெஸ்ட் எடுக்கட்டும்.
இவ என்ன பகலே படுத்து தூங்கிட்டு இருக்கா? வர வர இவ ஆட்டம் ஓவரா போச்சு. வர்றேன். இன்னைக்கு இவ சமைக்கவே இல்லையா? ரொம்ப திமிராய் போச்சு இவளுக்கு. மகாராணி மாதிரி படுத்து தூங்கிட்டு இருக்கா. இவளை இப்படியே விட்டா இவ இஷ்டத்துக்கு தான் ஆடுவா. என்ன பண்றேன் பார். சமைக்காம இன்னும் தூங்கிட்டு இருக்கா. இரு.
அத்தை, என்னாச்சு அத்தை?
ஏண்டி உனக்கு கொழுப்பாயிடுச்சா? நல்லா சொகுசா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க.
என்னடா அது, என்ன சத்தம்?
ஏங்க இவ என்ன ஜக்கால அடிக்க வராங்க. விட்டா என் தலையிலே அடிச்சிருப்பான்.
அப்படி செய்யற பையன் இல்லையா அவன்?
ஏங்க நான் தான் சொல்றேன் இல்லைங்க. அத பாருங்க, அந்த ஜக்கால் தான் அடிக்க வந்தான்.
நீ ஏதாவது பண்ணி
இவன் பண்ணிருப்பான்பா. இவன் தான் யார வேணா கை நீட்டுவானே. கோவம் வந்தா என்ன வேணா செய்வான். யாரு என்ன இதெல்லாம் பார்க்க மாட்டான். சின்ன வயசுல இருந்தே இதானப்பா அவனுக்கு வேலை.
என்ன நடந்ததுன்னு கேட்டு இருக்கிறனால அப்புறம் நீ பாட்டு பேசுற.
அப்பா, முத்து அம்மா மேல எல்லாம் தூக்கி அடிச்சிருக்க மாட்டான்ப்பா. வேற என்னமோ நடந்திருக்கு.
மீனா, என்னாச்சு? உங்க முகம் எல்லாம் தண்ணியா இருக்கு.
பா, மீனா பார்த்த எப்படி நிக்கிறேன்னு. இவங்க என்ன வேலை பண்ணாங்கன்னு தெரியுமாப்பா?
ஏங்க இவ என்ன வேலை பார்த்திருக்கா தெரியுமா? பசியில வந்து பாக்குற கிச்சன்ல எதுவுமே இல்லைங்க. சாப்பாடு செய்யவே இல்ல. நடு ஹால்ல படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா.
ஹால்ல தூங்காம வேற எங்க தூங்குவாங்க? அவங்களுக்கு தான் ரூம் இல்லல்ல.
விஜயா, நீ தான் ஏதோ பண்ணியிருக்க. என்னமாச்சு?
என்ன மன்னிச்சிருங்க மாமா, நான் சமைக்கல. இதோ கொஞ்ச நேரத்துல பண்ணிடுவேன்.
அதை விடு, முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லு.
பகல்ல தூங்குறவ இல்லையே நீ. எல்லா வேலையும் முடிஞ்சாலும் என்ன பாக்கி இருக்குன்னு தேடி தேடி பண்றவளாச்சே.
இல்ல, தூங்கணும்னு நினைக்கல. கொஞ்சம் உடம்பு அசதியா இருந்துச்சு, முடியல, படுத்திருந்தேன். அப்படியே தெரியாம தூங்கிட்டேன்.
என்ன மீனா, உடம்பு சரியில்லையா? என்னாச்சு? பாடிலாம் ஹீட்டா இருக்கு.
இல்ல, ஒன்னும் இல்ல ஸ்ருதி, நல்லா தான் இருக்கேன்.
ஃபீவரா இருக்குமோ?
எனக்கு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல மீனா, நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருப்பேன்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
பா, அவ உடம்புல என்ற கண்டி படுத்துருக்கிறாப்பா. இவங்க பச்சை தண்ணி இருந்தா அவ மேல ஊத்திட்டாங்கப்பா. அந்த கோவத்துல தான் தூக்கி கீழே அடிச்சேன் ஜக்க.
முத்து சொன்னது உண்மையா? மீனா மேல தண்ணி ஊத்துனியா?
பா, தெரியாம ஏதாவது பட்டிருக்கும்பா.
ஏய், சும்மா சும்மா சுமார் சுமார். தூங்கிட்டு இருக்க மீனா மேல தண்ணி ஊத்துனியா?
ஆமா, பகல்ல இப்படி படுத்து தூங்கிட்டு இருந்தா வேற என்ன செய்யறது?
உனக்கு மண்டையில என்ன களிமண்ணா இருக்கு? பகல்ல என்னைக்காவது படுத்து தூங்கி இருக்காளா? நைட்டு கூட எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம்தான் தூங்க போயிருக்கா. உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டு இருக்கிற, என்னாச்சு ஏதாச்சுன்னு போய் கேட்காம அவன் மேல போய் தண்ணி ஊற்றி இருக்கிற.
அங்கிள், மீனாக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆன்ட்டிக்கு தெரிஞ்சிருக்காது.
அதுக்காக தண்ணி கொண்டு போய் ஊத்துவாளா? கொஞ்சமாவது மனசு தன்மை வேண்டாம்? தூங்குறவன் மேல இப்படிலாம் தண்ணி ஊத்துறதா? ஏன் உனக்கெல்லாம் அறிவு எங்க போச்சு? இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமகாவ அவளை இப்படியா நடத்துவ? நீ இப்படி பண்றத அவங்க அம்மா பார்த்துருந்தாங்கன்னா உடஞ்சு போயிடுவாங்கல்ல. மனசாட்சின்னு ஒண்ணு உனக்கு இருக்குதா இல்லையா?
மனசாட்சினா என்ன விலைன்னு கேட்பாங்கப்பா அவங்க. அது என்னைக்கு இருந்திருக்கு உங்களுக்கு?
அம்மா பாவம்மா, அண்ணி ஏதோ உடம்பு முடியாம படுத்து ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. நீங்க தண்ணியை கொண்டு வந்து ஊத்திருக்கீங்க. உங்க வயசுக்கு பண்ற வேலையாம்மா அது?
இப்ப சமைக்கலன்னா என்ன ஆயிட போகுது? மீனா இந்த வீட்ல குக் பண்ணதா இருக்காங்களா? உங்களுக்கு பசிச்சா நீங்க சமைச்சு சாப்பிட வேண்டியதானே? இந்த மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க அவங்கள. நான் டப் பண்ற சீரியல்ல மாமியார் கொடுமை பண்ற மாதிரி காட்டுவாங்க. அதெல்லாம் ஓவர் எக்ஸாஜரேஷனா இருக்கும்னு நினைப்பேன். ஆனா இப்ப இது நம்ம வீட்லயே நடக்குது.